மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா எடுத்துக்கட்டியில் சாலை வசதி கேட்டு பொதுமக்களும் நாம் மக்கள் இயக்கத்தினரும் சாலை மறியல் போராட்டம் செய்தனர். சாலை மறியலுக்கு நாம் மக்கள் இயக்க நிறுவனர் சங்கமித்திரன் தலைமை வகித்தார். எடுத்துக்கட்டியிலிருந்து மாதாக்கோவில் தெரு வரை சாலை இல்லாமல் வாகன ஓட்டிகளும் மாணவ மாணவிகளும் பொதுமக்களும் பெருமளவில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். பலமுறை அரசிடம் கோரிக்கை வைத்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனை கண்டித்தும் உடனடியாக சாலை வசதி செய்து தர வேண்டியும் கோரிக்கை முழக்கங்களோடு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் காரணமாக கும்பகோணம் பொறையார் சாலையிலிருந்து ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
எங்கள் ரோடு வேண்டும். ஏமாத்தாதே, ஏமாத்தாதே, தமிழக அரசே ஏமாத்தாதே. ஓட்டு என்றால் ரோடு என்றால் கசக்குதா? ரோடு என்றால் கசக்குதா? எம்எல்ஏவே வர சொல்லு, எம்எல்ஏவே பிடிஓவே வர சொல்லு. வளர்ச்சி அலுவலர் வளர்ச்சியா உண்டு பண்ணிருக்கிறாரு. இதான் எங்களுடைய கேள்வி. வட்டார வளர்ச்சி அலுவலர்னு சொல்லக்கூடிய வட்டார வளர்ச்சி அலுவலர் பிடிஓ எந்த வட்டாரத்துல எங்களுடைய வளர்ச்சியை தாழ்த்தப்பட்ட சமூகங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பகுதியினுடைய வளர்ச்சியை என்னைக்கு வளர்ச்சியாக உண்டு பண்ணிருக்கிறாரு? பத்து ரூபாய் முக்கியமா நான் போலீஸ் போலீஸும் ரெண்டு பேரும் எம்எல்ஏ விட்டுருங்க, எம்பியை விட்டுருங்க, சரிங்களா? இதுவரை நம்ம ஏமாத்திட்டு இருந்த சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் இவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லிட்டோம். இத்தனை ஆண்டு காலம் நாகரிகம் வளர்ந்து இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் வந்த பிறகு சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை ஆண்டு வட்டாட்சியர் சொல்றதை மதிக்கிறோம், வட்டாட்சியர் சொல்றதை ஏற்றுக்கொள்றோம். நம்முடைய கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சுட்டோம். அதை வர சொல்லுங்க, பேசிடுவோம். அம்மா, ஏமா நீங்க வந்து ஒரு அரசு அதிகாரிகள் தானம்மா? ஏமா இப்ப அவர் ஒரு ஆர்டர் கொடுத்தா இவ்வளவு நாள் இப்ப மாவட்டம் புது சாதனமா தொடங்கியிருக்கு. முன்னாடி ஒருங்கிணைந்த நாகை மாவட்டமா இருந்தா பரவாயில்ல, ஒரு பெரிய ஊருன்னு சொல்லலாம். மாவட்டம் ஸ்பிளிட் அப் ஆகி பத்து லட்சம் மக்கள் தான் வாசிக்கிறான். இந்த பத்து லட்சம் மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல செம்பனார்கோவில் ஒன்றியத்துல எவ்வளவு லட்சம் மக்கள் இருப்பான்? அதுல எடுத்துக்கட்டி ஊராட்சியில எவ்வளவு? மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் எடுத்துக்கட்டி ஊராட்சி செம்பனார்கோயில் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திற்கு உட்பட்ட எடுத்துக்கட்டி ஊராட்சியில எடுத்துக்கட்டி பேருந்து நிலையத்திலிருந்து எடுத்துக்கட்டி மாதா கோயில் தெரு வரை செல்லக்கூடிய இரண்டு மீட்டர் இரண்டு கிலோமீட்டர் தொடர்புடைய தொலைவுள்ள அந்த சாலையை ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக இந்த போடாமலே வச்சிருக்கிறாங்க. அந்த ரோட்டில் ஒரு நூறு கிராம் தார் தாரை கூட எடுக்க முடியாது. அவ்வளவு கேவலமாக, அவ்வளவு குண்டும் குழியுமாக பள்ளி மாணவர்கள் போக முடியல, ஒரு கர்ப்பிணி பெண்களை அழைத்து வர முடியல, ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ கூட்டா கூட அந்த ரோட்டில் எனக்கு வர முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல், ஒரு கேவலமான ஒரு சூழல் இந்த திராவிட மாடல் ஆட்சியில நடந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசிட்டோம், வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்ட பேசிட்டோம், வருவாய்த்துறை அலுவலர்கிட்ட பேசிட்டோம், எல்லார்ட்டையும் மனு கொடுத்த பிறகும் இதுல எந்த நடவடிக்கை எடுக்கிறதுனால இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினரை பார்த்து, நிவேதா முருகன் அவர்களை பார்த்தோம், எம்பியை பார்த்தோம், எல்லாரையும் பார்த்துட்டோம். ஆனா எந்த நடவடிக்கையும் இந்த சாலை தொடர்பாக எடுக்கல. அதனால இன்றைக்கு பொதுமக்களை திரட்டி நாம் மக்கள் இயக்கத்தின் சார்பில் ஒரு சாலை மறியல் போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம். அதுல பதினைந்து நாட்களுக்குள்ளாக இந்த சாலையை நாங்கள் போட்டு தந்துரோம்னு சொல்லிட்டு வட்டார வளர்ச்சி அலுவலர், தரங்கம்பாடியுடைய வருவாய்த்துறை வருவாய்த்துறை நம்முடைய தாசில்தார் அவர்கள், பொறையார் காவல் நிலையத்துடைய ஆய்வாளர் அவர்கள் எங்களிடத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க. பதினஞ்சு நாட்களுக்குள்ளாக இந்த சாலையை போட்டு தந்துரும் சொல்லி ஒரு உறுதி அளித்திருக்கிறாங்க. அதனால இந்த போராட்டம் என்பது தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது. அரசியல்வாதிகளைப் போல, நிவேதா முருகனை போல, பாராளுமன்ற உறுப்பினர் சுதாவை போல எங்களிடத்திலே ஓட்டை வாங்கி கொண்டு எங்களை ஏமாற்றுங்கன்னா இந்த அதிகாரிகள், இந்த அதிகாரிகளுடைய அலுவலகத்தை பதினஞ்சு நாட்களுக்கு பிறகு முற்றுகையிடுவோம் என்று நாம் சார்ந்திருக்கின்ற நாம் மக்கள் இயக்கத்தின் சார்பிலும், இங்கே வந்திருக்கின்ற அனைத்து கட்சியினுடைய பிரமுகர்கள் சார்பிலும், இந்த ஊர் பொதுமக்கள் சார்பிலும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறேன்.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி இரண்டு மணி நேரத்திற்கு மின் கட்டணம் நூறு யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் எழுபதாயிரம், அரை நாள் வாடகை ரூபாய் நாற்பதாயிரம். இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு மூன்று இரண்டு ஒன்பது ஆறு மூன்று இரண்டு. மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு இரண்டு இரண்டு.